Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு அக்காவை ஒரு அக்காவை பற்றி தான் பேச போகிறோம். அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை. ஓயாமல் கமெண்ட், முப்பது கமெண்ட், நாலு கமெண்ட், நாற்பது கமெண்ட்டு. அவங்க பேர் என்னென்னா நான் சொல்ல மாட்டேங்க. சினிமாவில் வந்து நம்ம ஆர்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து தமிழாக்கம் நீங்களே புரிஞ்சுக்குங்க. என் பேரை பற்றி எதுக்கு நீ சொல்கிற, என்னோடய ஃபோட்டோ எதுக்கு பயன்படுத்துகிற? சரி ஓகேங்க, அவங்க ஃபோட்டோவை நம்ம பயன்படுத்தலை. ஏன்னா அவங்கள பற்றி இது வரைக்கும் யாரும் சொல்லி எடுக்குது. அவங்க எப்படின்னா, எல்லோரும் நம்ம ஒரு ஒருத்தர் கட்டி கொடுத்தா ஒரு மாமியார் வீட்டில் போய் தான் சேவை பண்ணுவாங்க. இவங்க எப்படின்னா, அவங்க கணவர் கணவரை இவங்க வீட்டில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு ஓயாமல் வீடியோ போடுறது. என்ன வீடியோ போடணுன்னா சமையல் வீடியோ, அங்கே வீடியோ, இங்கே வீடியோ. அப்புறம் அவங்க கணவரை மரியாதை இல்லாம தான் பேசுவாங்க. வா போ, நீ எங்கே இருக்குன்னு. இது வரைக்கும் மரியாதை கொடுத்து அவங்க பேசினதே இல்லை. அவங்க வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது நான் போய் சொல்லலைங்க, அவங்க வீடியோவில் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்குங்க. இப்போ என்னங்கிறாங்கன்னா, உன் சேனலை க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி கமெண்டில் ஓயாமல் கமெண்ட்டு. அது அவங்க யாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஓயாமல் கமெண்ட், எத்தனை கமெண்ட்டு சும்மா கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்குங்க. என்னை பற்றி பேசாத, என்னை பற்றி பேசாத, என்னை பற்றி பேசாத பேசாதேன்னு சமூக வலைதளத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக பேசத்தான் செய்வாங்க. ஏன் உங்களுக்கு இவ்வளோ வன்மம் எனக்கு புரியல. இப்போ வந்து ஒரு ஐம்பது கமெண்ட் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஐம்பது கமெண்ட் அறுபது கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. எது அதாவது நீங்கள் என்ன பண்ணாலும் வந்து கேட்டு ரசிச்சுட்டெல்லாம் இருக்க முடியாது. கருத்து சொல்லுவாங்க, நீங்கள் வேணால் கருத்து சொல்லிட்டு போங்க, எனக்கு அதை பற்றி இல்லை. ஓயாமல் கமெண்ட், இவ்வளோ கமெண்ட் நான் பார்த்ததே இல்லைங்க. என்னை பற்றி பேசாத, என்கிட்ட போட்டா சரி ஓகே, உங்கள் போட்டா போடலிங்க, உங்கள் பேருன்னு சொல்கிறேன். தமிழ் சினிமாவில் ஆர்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க. அது வந்து தமிழாக்க நீங்களே புரிஞ்சுக்குங்க. அவங்க தான் இப்போ இத்தனை கமெண்ட் பண்ணியிருக்கேன், இத்தனை கமெண்ட் என்னை பற்றி பேச உண்மையை சொல்கிறேங்க. அது நம்ம ஒருத்தர் கட்டி கொடுத்தா எங்கே போவாங்க? மாமியார் வீட்டுக்கு போவாங்க. ஆனால் இவங்க அவங்கள இவங்க வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு மரியாதை இல்லாமல் பேசுகிறது, வா போ, வியூஸ் வாங்குறது. அப்புறம் என்ன இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை பற்றி பேசி நீ வியூஸ் வாங்க வருமானம் பார்க்குறியா? வருமானம் பார்க்குறது நான் கிடையாதுங்க, எல்லாருக்குமே தெரியும் யார் வருமானம் பார்க்குறான்னு எல்லாருக்குமே தெரியும். எத்தனை வீடியோவில் எத்தனை வியூஸு எத்தனை லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இவங்க எனக்கு மென்ஷன் பண்ணுறாங்க ஓயாமல் ஓயாத கமெண்ட். எதுக்கு இத்தனை இதுன்னு தெரியல எனக்கு. உண்மையிலுமே இத்தனை வன்மம் தெரியல. இத்தனை கமெண்ட் நான் வந்து பார்த்ததே இல்லை, ஓயாத கமெண்டு. இவங்களை பற்றி அதை யார் வருமானம் பார்க்குறது எல்லாருக்குமே தெரியும். சரி, என்னோடய சேனல் எடுத்துகிட்டு பாருங்கள், எனக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்குது, எனக்கு மானிட்டேஷனே ஆகலை, அதை பற்றியும் கவலை இல்லை.
நான் அந்த அக்காவுக்கு தாழ்வான ஒரு வேண்டுகோள், இந்த மிரட்டல்லாம் வேறு ஆளுக்கிட்டையும் சொல்லுங்கள். நீங்கள் சமூக வலைதளத்துக்குள்ளே வந்துட்டால் கண்டிப்பாக பேசுவோங்க, கண்டிப்பாக பேசத்தான் செய்வேங்க. நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எங்கே வேணால் கொண்டு போய் கொடுங்க, அதை பற்றி கவலை இல்லைங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க நீங்கள் சொல்லுங்கள், என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் அது கருத்து தான். நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பேட்டை டிவின்னு ஒரு டிவி பாருங்கள், அதில் வந்து எத்தனை அரசியல் கட்சி தலைவரை பற்றி பேசியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த ஆள் சேனலே நடத்த மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு மரியாதை இல்லாமல் தான் பேசுவாங்க. இப்போ எத்தனை கமெண்டில் வந்து மரியாதை இல்லாமல் பேசியிருக்கிறாங்க. நான் வந்து சிஸ்டம் தான் சொல்கிறேன், எனக்கு கருத்து சொல்கிறேன், நீ யார், நீ வா போ. இதே மாதிரி தான் அவங்க கணவர்கிட்ட வா போ நீட்டு அடிமைத்தனமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்க வீட்லேயே வந்து வா போ நீ அப்படின்னு தான் பேசுவாங்க. அவங்க பேச்சில் வந்து ஒரு துளியும் கூடி மரியாதை இல்லை. இப்பவும் சொல்கிறேன், அவங்க பேர் நான் சொல்ல விரும்பலை. தமிழ் சினிமாவில் ஆர்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு தமிழாக்க நீங்களே புரிஞ்சுக்குங்க. அந்த அம்மா வந்து இப்போவுமே கமெண்டில் வந்து ஒரு ம மரியாதை இல்லாமல் தான் பேசுது. வா பா உன்னை உனக்கு நீ எல்லாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணாத, அது இது வருமானம் பார்க்குறிய அப்படி. வருமானம் நான் பார்க்கலீங்க, நீங்கள் தான் பார்க்குறீங்க. உங்களுக்கு திராணி இருந்தால் நீங்கள் வந்து விளக்கம் கொடுங்க. நான் வருமானம் பார்க்கல, எனக்கு வியூஸ் வாங்கலை, வந்து யூடியூப்பில் எனக்கு வருமானம் வரல அப்படின்னு நீங்கள் விளக்கம் கொடுங்க. எத்தனை கமெண்ட் அட சாமி, இந்த மாதிரி ஒரு கமெண்ட் நான் வந்து யூடியூப் ஆரம்பிச்சிருந்து ச கேட்கவே இல்லை. அப்போ அவங்க போன வீடியோ ஏன் டெலீட் பண்ணிட்டுனா அவங்களுக்கு பயந்து கிடையாது.